அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியினர் வந்து கண்டிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். ஏன் அப்படின்னா இது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு பெண்கள் சம்மந்தப்பட்டது. அதாவது இந்த ரெண்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓரின சேர்க்கைக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ நம்ம அவங்கள வந்து விமர்சிக்கிறோம். அப்படி விமர்சிக்கும் போது என்னென்னா அவங்களுடைய படத்தை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது, அவங்க பேரை நம்ம வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து பிரைவேசி கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து அந்த வீடியோ வந்து தூக்குவாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிட்டு கருத்து சுதந்திரத்துக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் செயல்படக்கூடிய ஒரு ஆதிக்க மனநிலை கொண்ட ஒரு கேவலமான ஒரு எப்படி அவங்கள பற்றி ஒரு விமர்சனம் கூட வைக்கக்கூடாது அப்படின்னா அப்போ எந்த மாதிரியான ஒரு அதிகார திமிருன்னு பாருங்கள். அதுவும் நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்திக்கிட்டு நாம் தமிழர் கட்சி ஆதரவாளரான என் மீது வந்து அவங்க அந்த ஆதிக்கத்தை காட்டுறாங்க இல்லையா, அதுதான் வந்து ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம ஓரினச்சேர்க்கைக்கு ஆதரவாக போட்டோம்னா நம்ம வந்து அதை எதுக்கு தெரிவித்து ஆணும் மானுக்கு நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியை பிரைவசி கம்ப்ளைண்ட் கூட தூக்குனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து நீங்கள் வந்து என்ன தான் தூக்குனா கூட ஒரு ஹேர் வந்து பிடுங்க முடியாது உங்களால் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதுக்கு வந்து மக்கள் எல்லாமே ஆதரவு கொடுத்துருந்தாங்க. இது வந்து தப்புங்க, தமிழ் சமூகத்தில் வந்து ஓரின சேர்க்கையை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது, அது வந்து குழந்தை வந்து இல்லாமல் போயிட்டுருக்கு, ஆல்ரெடி தமிழருடைய அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இதுவும் வந்து ஓரின சேர்க்கை வந்துருச்சு அப்படின்னா குழந்தையே பெற்றுக்க முடியாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டா இருக்குது, இது தமிழ் சமூகத்தை டேரெக்டாக அழிச்சிரும் அப்படின்னு பல பேர் நம்ம கமெண்ட் வந்து சொன்னாங்க. இப்போ அதை தொடர்ந்து எதனால இதை பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த நிர்வாகியுடைய ஒருத்தவங்களுடைய அப்பா வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, தொடர்ந்து அவர் திமுக ஆதரவு, திமுக ஆதரவு, திமுக கட்சியில் ஆதரவாக இருந்துக்கிட்டு அண்ணன் seeman அவர்களை கொச்சையாக பேசுகிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்க ரெண்டு அக்காக்களை வந்து ரவுண்டு போட்டு இவங்க வந்து அவங்கள வந்து ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. மரியாதைலாம் பேசலாம், ஆனாலும் நம்ம ஒரு நாகரிகம் கருதி வந்து அவரை வந்து பண்ணியிருக்காருன்னே வச்சுக்கோமே. அந்த மாதிரி வந்து ஒரு கேவலமாக போட்டு இது பண்ணியிருக்காரு. அதாவது அண்ணன் seeman வந்து நிற்கிற அந்த படத்தை போட முடியாது, ஏன்னா போட்டோம் அப்படின்னா பிரைவேசி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இந்த தற்குறி இந்த நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தியே கொடுப்பாங்க, என்ன கால கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பேசுவோம், பேச்சு அவங்க எந்த அளவுக்கு நம்ம மேலே அதிகாரத்தை செலுத்துகிறாங்களோ அடங்க மறுத்து நம்ம திருப்பி திருப்பி அவங்கள பற்றி பேசுவோம் அப்படின்னு பேசுவோம். அதாவது அண்ணன் seeman வந்து நிற்கிறாரு, எப்பயுமே ப்ரெஸ் மீட்டாக அண்ணன் seeman நிற்பார், பக்கத்தில் எல்லா பெண்கள் ஆண்கள் எல்லாம் நிற்பாங்க இல்லையா, அதே மாதிரி அண்ணன் வந்து நிற்கிறாரு, பக்கத்தில் கலாமணி அக்கா நிற்கிறாங்க, இந்த பக்கம் கோவை கார்த்திகா, கோவை நர்மதா அக்கா, கார்த்திகா அக்கா அவங்கெல்லாம் நிற்கிறாங்க. அப்போது இந்த கோவை நர்மதா அக்காவையும் கார்த்திகாவை ரவுண்டு போட்டு இவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாரு, இவங்களுடைய அப்பா, அதாவது இந்த நாதக நிர்வாகியுடைய ஒரு அப்பா, அதாவது இங்கே சன்பாரமாவுக்கு எதிர்த்து இது போட்டாங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா, அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு அது புரியும். அவங்களுடைய அப்பா என்ன பண்ணுறாருன்னா இந்த ரெண்டு பெண்களையும் குறிப்பிட்டு seeman அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் வந்து கெட்ட வார்த்தை கோ அப்படிங்கிற ஒரு கெட்ட வார்த்தை, தே அப்படிங்கிற கெட்ட வார்த்தை, அதெல்லாம் வாயிலே சொல்ல முடியாது, இந்த வீடியோலையும் பதிவு பண்ண முடியாது. அந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசினா கூட இந்த பெண்கள் வந்து அப்படியே நிற்பாங்க. seeman அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு ஆபாச வார்த்தையை வந்து குறிப்பிட்டு அந்த மாதிரி செஞ்சால் கூட இந்த ரெண்டு பெண்கள் அப்படியே சும்மாவே நின்று seeman பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது இவங்களுக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா புருஷன் சரியில்லை. இது எந்த மாதிரியான விமர்சனம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். புருஷன் சரியில்லை, ரெண்டு மாமாக்களும் மிச்சர் சாப்பிட்டுருக்குறாங்க, இவங்க மேலே தப்பு இல்லை, அந்த மாமாக்களை வந்து மிச்சர் சாப்பிட்ற மாமாக்களை கண்ணில் தெரியவர் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு இப்போ அவ்வளோ தூரம் ஆபாசமாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த பெண்ணுடைய அப்பா. திமுகவோட முரட்டு முட்டு திமுகவில் இருந்துக்கிட்டு அண்ணன் seeman அவர்களை கேவலமாக ஆபாசமாக பெண்களுடைய படத்தை மார்க் பண்ணி அண்ணன் சீமானை இதை வச்சு பெரியாரை பற்றி அண்ணன் seeman வந்து பேசினோன்னே பெரியார் மண் இல்லைன்னு பேசினோன்னே இந்த ஆள் கொந்தளிச்சு அண்ணன் seeman அவர்களை தொடர்ந்து ஆபாசம் விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த பெண்ணுடைய குடும்பம் இருக்குல்ல, அது டைரெக்டாகவே பெரியாரோட லிங்க்கில் இருந்த ஒரு குடும்பம். பெரியாரோட வந்து படத்தை எடுத்து அந்த ஈவேராவோட படம் வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ இன்ன வரை வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோ கூட இந்த அம்முனி வந்து சமீபத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு குடும்பம், ஈவேராவுடைய ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுன்னே வச்சுக்கலாமே, அந்த அளவுக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அப்போ அந்த ஆள் வந்து தொடர்ந்து அண்ணன் seeman அவர்களை வந்து ஆபாசமாக பேசுறது ஆபாசம் எழுதுன்னு வச்சுட்டு இருக்காரு. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆள் திமுக வந்து பண்ணுறாங்க, மகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே தமிழ் தேசியக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் பேசுகிறாங்க. அப்போது இவங்களை நம்ம வந்து கண்டித்து பேசினா இது உடனே வந்து பாரிசாலன் வந்து கண்டித்து பேசுவாப்புல. பாரிசாலன் ஆல்ரெடி ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய ஆள் அப்படின்னா ஒரு நிறைய மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர். அப்போ அவர் பேசினார் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நபரெல்லாம் இருக்குல்ல, அவங்க பேசுறத விட அதிகமாக ரீச் ஆகும். அப்போ அவர் பேசுறார் அப்படின்னோடனே அவர் மேலே வன்மத்தை கக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேரை களத்தில் இறக்கி விட்ருக்கு. இந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஸ்ரீதர், அவர் மேலே அவ்வளோ மரியாதை இருந்துச்சு. ஆனால் அவர் சம்மந்தம் இல்லாமல் பாரி மேலே வன்மத்தை வந்து கொட்டுறாரு. அதாவது இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான். இந்த தனிப்பட்ட கருத்தை அவங்க வைக்கிறனால வந்து பாரி விமர்சனம் பண்ணுறது வந்து தேவையில்லாத அதிக பிரசங்கித்தனம் அப்படின்னு அதில் இன்னும் சில வார்த்தையெல்லாம் வந்து அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு ஸ்ரீதர். அதாவது ஒரு சில பேர்லாம் குறிப்பிட்டு அவங்களாம் வந்து அங்கே வந்து இதாக இருந்தாங்க, ஆணுமானும் ஒரு சேர்க்கை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் அப்படி இப்படி இதை பாரிசாலனை ஏன் கேட்குறாரு, பாரிசாலன் வந்து குறுக்கு சால் வந்து ஓட்டுவார், பாரிசாலன் வந்து கட்சிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், ஆனால் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவார், பாரிசாலன் வந்து துரோகம் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு இந்த ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு ஸ்ரீதர் வந்து உட்காந்துட்டு பாரி மேலே வன்மத்தை கேட்குறாப்புல. பாரி சொன்ன கருத்து தப்புன்னா நம்ம பாரியை திட்டலாம், பாரி கரெக்டாக தானே சொல்கிறாப்புல. இந்த ஓரின சேர்க்கை ஆதரவுங்கிறது தமிழ் சமூகத்துக்கு எதிரானது, மனித இனத்துக்கே எதிரானது. ஆல்ரெடி குழந்தை பெற்றுக்கிற வீதம் குழந்தை போச்சு, இதுலையும் ஆணுமானு வச்சுக்கிட்டாங்கன்னா குழந்தையும் பிறக்காது ஒன்றும் பிறக்காதுன்னு பாரி சொல்கிற கருத்து சரிதானே. அப்படி இருக்கும்போது என்னென்னா இவங்க ஏவி விட்டு அவர் வந்து பேசினார். இதில் நம்ம கூடுதலாக சேர்த்து கூட ஒரு விஷயம் சொல்லலாம், இனம் இனத்தோடு சேரும் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி விமர்சனத்தை நம்ம நீங்கள் பார்க்குறோங்க, அந்த மாதிரி கூட இருக்கலாம்னு வைங்களேன். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து பார்த்தா இன்னொருத்தவர் செந்தில்நாதன் சேகுவரா, இவர் வந்து அண்ணன் நத்தம் சிவசங்கரன் மேலே வந்து டக்கு டக்குன்னு குற்றச்சாட்டு வச்சார். நம்ம கூட ஒரு நிமிஷம் குழம்பிட்டோம் என்னடா அப்படின்னு. ஆனால் இவர் முழுக்க முழுக்க வன்மவாதி அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுதுங்க. பாரிசாலன் மேலே அவ்வளோ வன்மம். இந்த ரெண்டு பெண்களும் கருத்து போட்டது தனிப்பட்ட கருத்து தான். இந்த கருத்து ஜூன் மாதம் இவங்க போட்டவுடனே பாரிசாலன் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தா அது வந்து பாரிசாலன் வந்து ஒரு சின்ராசா, இவங்க வந்து ஜூன் மாதம் கருத்து போடுவாங்களாமா, அதை பாரிசாலன் தப்புன்னு சொல்லி எதிர்ப்பாராமா, அப்படி எதிர்க்கிறது தப்பாமா, அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாமா, அப்படி ஒரே கதறு கருதி வச்சிருக்காரு இந்த செந்தில்நாதன் சேகுவரா அப்படிங்கிறது. எதுக்குன்னே உனக்கு இந்த தேவையில்லாத வேற பாரிசாலன் மேலே எதுக்கு வன்மம், அவன் சின்ராசு அப்படி இப்படி ஏன் பாரிசாலன் நீங்கள் அவரை ஏன் போட்டு அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அட்டாக் பண்ணோம்? அப்போது உங்களுக்கு வந்து ஓரினச்சேர்க்கை ஆதரவாளர் தெரியுது, இவர் ஓரினச்சேர்க்கை ஆதரவாளர் தான், அண்ணன் இவர் அவருக்கு பேர் என்ன சீதர் ஓரினச்சேர்க்கை ஆதரவாளர் தான். அப்போ இவங்க நம்மளை வந்து இவங்களையெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்போது அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு கட்சியில் இருந்து திமுக வந்துட்டு நாம் தமிழர் கட்சி பெண்களை இழிவுபடுத்துகிறாரு. மகள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்துட்டு தமிழ் தேசியத்தை அண்ணன் seeman உழைப்பை வந்து அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து தெளிவாக பார்க்குறாங்க. அப்பாவும் மகளும் சேர்ந்துக்கிட்டு ஒரு மங்காத்தா ஆடுறாங்க. அந்த மங்காத்தா கேமுக்கு வந்து அண்ணன் seeman பலியாகிறாரு, நாம் தமிழர் கட்சி வந்து பலியாகுதா? இதுக்கு அண்ணன் seeman வந்து ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் கட்சியை விட்டு போயிருக்காங்க, அக்கா காளியம்மாள் வந்து போயிருக்காங்க, அவங்க மேலே தப்பு இருக்குது, ரைட்டு, நம்ம அதை பற்றி பேசணும். அதே மாதிரி ஜெய்சப்பாண்டி எல்லாம் பேருக்கு எல்லார் மேலேயும் வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஏதோ ஒரு வகையில் கட்சிக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னா இவங்க அதுக்கு மேலே ஒரு 100 படி மேலே போய் அப்பர் உட்காந்துக்கிட்டு சீமான நாம் தமிழர் கட்சியினர் கேவலம் பேசுகிறது, மகள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து அழிக்கிறதுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது இது கொடூரமான நாம் தமிழர் கட்சி அழிக்கக்கூடிய ஒரு வேலை. இப்போ ஏன் திருப்பி இதை பற்றி பேசணும் அப்படின்னா, சரி இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு, பாரிசாலன் பேசுகிறாரு, நாம் பேசுகிறோம், இது கட்சிக்கு எதிரானது, அண்ணன் seeman இதில் வந்து எந்த கருத்துமே தெரிவிக்கலை, அவர் வந்து இதுக்கு வந்து ஆதரவும் தெரிவிக்க மாட்டார், எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டார், அவங்க பாட்டில் அவங்க இருந்துட்டு போகிறாங்க, நம்ம பாட்டில் நம்ம இருந்துட்டு போகலாம் அப்படின்னு அவர் போயிடுவார். ஆனால் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதை விட கூடுதலாக திருப்பி இன்றைக்கி ஒரு கமாண்ட் போட்டிருக்காங்க, இந்த சுயமரியாதை பேதனை வந்து வெல்லட்டும் அப்படின்னு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இவங்க வந்து திமிர்த்தனா? ஏன் அப்படின்னா திராவிடர்கள் அப்படி தான் இருப்பாங்க, ஈவேரா அப்படி தான் வளர்த்துருப்பார், ஈவேரா சிந்தனையே அதுதான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அடுத்து இன்னும் நிறையா விஷயம் வந்து இது பேசுனதை எடுத்து வச்சுருக்கேன், சரி பேசுவோம், டயம் ஆனால் ஆகிட்டு போகுது. அதாவது இது வந்து நாம் தமிழர் கட்சி மேடையிலே பேசுது. ஆணாதிக்க சிந்தனை என்றாலும் தெரியுமா, எதனால ரேப் நடக்குன்னு தெரியுமா, எதனால பெண்கள் மீது வந்து பாலியல் குற்றம் நடக்குது தெரியுமா, தமிழ் சமூகமே ஒரு ஆணாதிக்க சமூகம் தான், அதனால தான் நடக்குது. அதாவது ஆணாதிக்க சமூகம் அப்படிங்கிறது சாதி மத இனத்தால் கட்டமைக்கப்பட்டதான். இனமும் வந்துருச்சு. தமிழ் சமூகம் ஒரு ஆணாதிக்க சமூகமாக, அந்த ஆணாதிக்க சமூகம் வந்து அந்த பெண்களை வந்து இது பண்ணுற ரேப் பண்ணுவாங்க, கற்பழிப்பு பண்ணுவாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி மேடையில் ஏறி பேசுது. அதில் 4 வகையாக வந்து இது பண்ணுவாங்களாமா. அதில் இவங்க அப்பாவே போட்டு பொழந்திருக்குது. அதாவது உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, நாம் தமிழர் கட்சி பெண்களை இழிவாக பேசுகிறார், அந்த seeman இழிவாக பேசுகிறாரு. அதுக்கு அது சொல்லுது, பாலியல் வன்புணர்வு சார்ந்த காணொலிகள் வந்து பரப்புறது, செய்கைகளை வந்து செய்கிறது, வார்த்தைகளில் வந்து இது மாதிரியான விஷயத்தை வந்து செய்கிறவங்க என்ன அப்படின்னா செல்ஃப், அதாவது எக்ஸைட் ஆகிக்கிறாங்க. அந்த மாதிரி பெண்களை வந்து ஆபாசமாக பேசி அவங்க வந்து தன்னின்பம் வந்து அடைஞ்சிக்கிறாங்கன்னு அவங்க அப்பா பேசினார்ல, அதுக்கே வந்து இது பேசி வச்சிருக்கு. அப்போது இதை பொறுத்தவரை என்னென்னா, தொடர்ந்து தமிழருக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் தான் பேசிகிட்டு இருக்கு. அது இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரில. அப்போது இதை நம்ம வந்து அண்ணன் seeman பார்வைக்கு வந்து கொண்டு போகணும். நாம் தமிழர் கட்சியினர் வந்து யார் தப்பு பண்ணாலும் நம்ம வந்து கேட்கணும். இப்படி வந்து பாஜகக்காரங்க தப்பு பண்ணுறாங்க நம்ம கேட்கும்போது அவங்க படத்தை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க வந்து இருக்கிறதுலே உச்சபட்ச பாசிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி திமுக சொன்னால் பாசிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் யாருமே அப்படி சொல்லலை. திமுக, அதிமுக, பிஜேபி யாருமே சொல்லது யார் தெரியுமா? இந்த பாசிஸ்ட், நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு பாசிஸ்ட்டு. அப்போ இதை நம்ம வந்து எதிர்த்து பேசி இதோட மோத்திரை வந்து கிழிப்போம். இதை வந்து கட்சியிலிருந்து தூக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லலை, இவங்க ஆதரவாளரே சொன்னார். நீங்கள் வேணால் அவங்கள எதிர்க்கக்கூடாது, நீ வேணால் இப்படி கோரிக்கை வைக்கலாம் அண்ணன் சீமான்ட்டா, இவங்களை கட்சியிலேருந்து வேணால் தூக்க சொல்லலாம், அப்படி வேணால் கோரிக்கை வைக்கலாம்னு சொல்லி நான் சொல்லல, அவர் சொன்னார். அந்த கருத்து எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. அதனால் நம்ம சொல்கிறோம், இவங்க கட்சியில் இருந்தாங்கன்னா கட்சி வளராது, அண்ணன் சீமானோட வளர்ச்சி வந்து மேலும் மேலும் வீழ்த்துறதுக்கு இவங்க வேலை செய்வாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.